தென்கைலாயம் என்று போற்றப்படும் திருச்சி மலைக்கோட்டை தாயுமானசுவாமி கோவில் ஆடிப்பூர தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கடந்த ஜூலை 19ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கிய திருவிழாவில் தினசரி மட்டுவார் குழலம்மை அம்பாள் பல்வேறு வாகனத்தில் எழுந்தருளி திருவீதி உலா வந்தார். முக்கிய நிகழ்வான ஆடிப்பூர தேரோட்டம் ஞாயிறு இரவு வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதில் மட்டுவார் குழலம்மை தாயார் அலங்கரிக்கப்பட்ட சிறு தேரில் எழுந்தருளி மகா தீபாராதனைக்கு பிறகு மங்கள வாத்தியங்கள் முழங்கிட மலைக்கோட்டை மாட வீதிகளில் வழியே வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். திருச்செந்தூர் துர்க்கை அம்மன் கோவிலில் ஆடிப்பூர வளைகாப்பு திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. வளைகாப்பை முன்னிட்டு அம்பாளுக்கு பால், தயிர், மஞ்சள், சந்தனம் உள்ளிட்ட 16 வகையான பொருட்களால் அபிஷேகங்கள் செய்யப்பட்டு தீபாராதனையும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து துர்க்கை அம்மன் வளையல்களால் அலங்கரிக்கப்பட்டு மடி நிறைத்து வளைகாப்பு வைபவமும் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் தலைச்சங்காடு சங்கராந்தீஸ்வரர் ஆலயத்தில் நடைபெற்ற ஆடிப்பூர விழாவில் சவுந்தரநாயகி அம்மனுக்கு 1008 வளையல் அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. 3000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இக்கோவிலில் சவுந்தரநாயகி அம்பாளுக்கு பல வண்ணங்களில் 1008 வளையல்களால் அலங்காரம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடு மேற்கொண்டனர். திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவில் ஆடிப்பூர திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியான முளைக்கட்டு உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. நெல்லையப்பர் கோவிலில் கடந்த 18ஆம் தேதி கொடியேற்றத்துடன் ஆடிப்பூர திருவிழா தொடங்கியது. திருவிழாவின் 4ஆம் நாள் காந்திமதி அம்பாளுக்கு வளைகாப்பு உற்சவம் நடைபெற்ற நிலையில் நிறைவு நாளில் அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகம், வளையல் அணிவித்து சாயாபிஷேகம் மற்றும் முளைக்கட்டு உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டாறில் உள்ள பிரசித்தி பெற்ற ஆதிகேசவ பெருமாள் கோவிலில் நடைபெற்ற 2008 திருவிளக்கு பூஜையால் கோவில் ஜோதி ஒளியில் பிரகாசமாக காட்சியளித்தது. கன்னியாகுமரி விவேகானந்த கேந்திர கிராம முன்னேற்ற திட்டம் சார்பில் திருவிளக்கு பூஜையும் சமய மாநாடும் நடைபெற்றது. இதில் ஏராளமான பெண்கள், சிறுமிகள் கோவிலின் 4 பிரகாரங்களிலும் பஜனைகள் பாடி மந்திரங்கள் கூறி திருவிளக்குகளை ஏற்றி வைத்தனர். பூஜை நடைபெற்ற வேளையில் விளக்கணி மாடத்தில் விளக்குகளுக்கு ஒளியேற்றும் லட்ச தீப நிகழ்ச்சியில் பெண்களும் சிறுமிகளும் ஆர்வமுடன் கலந்து கொண்டு தீபம் ஏற்றினர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி அருகே திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் கோவிலில் ஆடிப்பூர திருவிழாவை ஒட்டி தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. 19ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கிய திருவிழாவின் 9ஆம் நாளில் நடைபெற்ற ஆடிப்பூர திருத்தேரோட்டத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்தனர். மங்கள வாத்தியங்கள் முழங்க பக்தர்கள் மனமுருகி தரிசனம் செய்தனர். திருவாரூர் தியாகராஜ சுவாமி கோவிலில் ஆடிப்பூர திருவிழாவின் முக்கிய நிகழ்வான கமலாம்பாள் தேரோட்டம் கோலாகலமாக நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வடம் பிடித்து தேரை இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். பஞ்சபூத ஸ்தலங்களில் பூமிக்குரிய ஸ்தலமாக விளங்கும் இத்தலத்தில் பல்வேறு பகுதிகளிலிருந்து திரளான பக்தர்கள் வந்திருந்ததால் 200க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து தீர்த்த விழா, கமலாம்பாள் சுவாமி புறப்பாடு மற்றும் வீதி உலா ஆகியவை நடைபெறவுள்ளது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.